Friends, welcome back to channel. டே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 11:30க்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இவ்வளோ blouse பெண்டிங் ஆர்டர் இருக்கு. அது இல்லாமல் இப்போ வந்து நிறைய ஆர்டர் வந்திருக்கு. இப்படி ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல. இந்த அளவுக்கு வந்து நான் ஆர்டர் எடுத்திருக்கேன். பட் ஒரே டைமிங்ல ஒரு 3 டேஸ்க்குள்ள இவ்வளோ ஆர்டர் ஃபினிஷ் பண்ணி கொடுக்கணும்னா வந்து ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா முகூர்த்த டேஸ்ல, அதனால வந்து கொஞ்சம் ஒர்க் வந்து அதிகமாக தான் இருக்கு. இப்போ பார்த்துட்டிங்கன்னா வந்து இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 blouse இருக்கு, இதுல ஒரு 2 blouse இருக்கு, இதுல ஒரு blouse இருக்கு, இதுல 3 blouse இருக்கு, இது ஒரு blouse இருக்கு. அதுக்கப்புறம் முக்கியமான ஆர்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு கல்யாண ஆர்டர் வந்திருக்கு நம்மளுக்கு. அதுதான் நம்ம முக்கியமா ஸ்டிச் பண்ணி கொடுத்தாகணும். சனிக்கிழமை கூட நம்ம ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாகணும். இது பார்த்துட்டிங்கன்னா வந்து இதுதான் கல்யாண பொண்ணோட ஜாக்கெட்டு. இது வந்து ஃபுல்லா saree கலரே தான் அப்படியே இருக்கு பிளவுஸும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணி கொடுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா வந்து இந்த blouse வந்து அவங்களோட நாத்தனார் blouse, கல்யாண பொண்ணோட நாத்தனார் blouse. இது நம்ம வந்து 2 ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த ரெண்டு saree இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு வந்து நார்மல் saree தான். இதுக்கு வந்து நம்மளே blouse பிட்டு எடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும் கொஞ்சம் கிராண்டா. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த blouse, இந்த saree, இந்த சாரியுமே வந்து கொஞ்சம் நம்ம டிசைன் பண்ணி ஸ்டிச் பண்ணி எல்லாமே மாடல் blouse தான். அதுதான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு டைம் வந்து ஒரு மாடல் blouse நம்ம ஸ்டிச் பண்றோம்னா அதுக்கு தகுந்த டைம் ஆகும். நெக்ஸ்ட் இந்த ஒரு blouse, இது வந்து சாதா blouse ஸ்டிச் பண்ணா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பிளவுஸுக்கு இதுக்கு சாதா blouse கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அது இல்லாம வந்து ரெண்டு blouse வந்து ஸ்டிச் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வந்து இந்த ஒரு கல்யாண blouse, இதுவும் வந்து கல்யாண blouse தான். இது கல்யாணத்துக்கான எடுத்த saree blouse. இது நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டியதா இருக்கு. இதுவும் நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்கு. நான் கட் பண்ணும்போது வந்து டீட்டெயிலாக காமிக்கிறேன். ஏன்னா லைனிங் எதுவுமே வாங்கலை. இன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா புதன்கிழமை. நான் எப்படி ஃபினிஷ் பண்றேன்னு தெரியல. இந்த வீடியோ நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி இதெல்லாம் நம்ம எடுத்து அந்த ப்ளவுஸ்லாம் நம்ம எடுத்து நம்ம கட் பண்ணணும். அந்த ப்ளவுஸ்லாம் நம்ம எடுத்து நம்ம கட் பண்ணணும். இப்போ இருக்க இங்க இருக்க ப்ளவுஸ்லாம் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சது. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சீக்கிரமா டெலிவரி கொடுத்துட்டோம் அப்படின்னா அது தைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஏன்னா அதில் லைனிங் வாங்கிதான் என்னால முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு இதுல இருக்கிறது முக்கால்வாசியை வந்து கவர் பண்ணின்னு நினைக்கிறேன். எப்படி வந்து ஃபினிஷ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போக போக நம்ம வீடியோல உங்களுக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த 3 ப்ளவுஸும் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். ஏன்னா வந்து இதுதான் கொஞ்சம் 3 blouse உடனே கேட்ட blouse ஓகேங்களா. வெள்ளிக்கிழமை கொடுக்கணும். இன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா புதன்கிழமை. இன்னைக்கு நம்ம ஸ்டிச் பண்ணா மட்டும்தான் நாளைக்கு எம்ஏஎம் பண்ணி புக் பட்டி எல்லாமே கொடுக்கறதுக்கு டெலிவரி பண்றது கரெக்டா இருக்கும். எப்பவுமே வந்து ஒரு blouse டெலிவரி கொடுக்குறோம் அப்படின்னா வந்து அவங்க சொன்ன டேட்டை விட ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நம்மளுக்கு ரொம்பவே வேலை கம்மியாகும், டென்ஷன் ரொம்பவே கம்மியாகும். இப்பெல்லாம் அந்த மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஒரு நாளைக்கு நான் ஒரு blouse தைப்பேன். நான் ஒரு எத்தனை blouse தைச்சாலுமே அந்த ப்ளவுஸ்லாம் அன்னைக்கு நைட்டே கொக்கி வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிடுறேன். கொக்கி வச்சு முடிச்சிடுறேன். ஏன்னா நெக்ஸ்ட் டே வந்து கொஞ்சம் ஃப்ரீயா தைக்கலாம், ஃப்ரீயா எந்த மைண்டும் வந்து டிஸ்டர்ப் இல்லாம வந்து ஃப்ரீயா தைக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட் வந்துருச்சு. அதனால கொஞ்சம் உடம்பு வலிச்சாலும் ஏதாவது ஒரு வேலை இருந்தாலும் அதை கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு நம்ம கரெக்டான வேலையை முடிச்சிடுறதா இப்போ வந்து நான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான நூலெல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா நம்ம ஸ்டிச் பண்றதுக்கு கரெக்டா இருக்கும்.
அது எப்பவுமே ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்றீங்கன்னா மேக்ஸிமம் வந்து மிஷினை வந்து நல்லா துணி வச்சு தொடச்சிருங்க. ஏன்னா அதுதான் ரொம்பவே நல்ல பழக்கம். இந்த பழக்கம் வந்து எனக்கு எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து கடையில ஷாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்ப இந்த பழக்கம் வந்து எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. அந்த கடையில நம்ம போய் ஸ்டிச் பண்றோம், மிஷின்ல உட்காரணும்னாவே ஓனர் வந்துருவாங்க. ஓனர் வந்து மிஷின்லாம் தொடச்சிருக்கீங்களா, என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா நோட் பண்ணி பார்த்துட்டு தான் மற்ற வேலை எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஹேபிட்டாவே இருக்கும். நம்மளால நீட்டாவும் நம்மளால அந்த மிஷின் வந்து நீட்டா இருந்தா மட்டும்தான் நம்மளால ஒர்க் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அது வந்து நான் இன்னமும் அதே தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஆனா ஒரு சில சமயத்துல என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து பின்னாடி சைட்லாம் துடைக்க மாட்டேன். அந்த நூல் மாட்டுவோம் பாத்தீங்களா, அந்த இடத்துலலாம் சில சமயம் துடைக்க மாட்டேன். ஆனா முக்கால்வாசி வந்து இடத்தெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். அந்த ரொம்ப மைன்யூட்டான இடத்துல வந்து இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு, இப்போ உங்கள்ட்ட காமிக்கிறேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு, இந்த மாதிரி ப்ரஷ்ஷை வச்சு ரொம்ப மைன்யூட்டான இடத்தெல்லாம் நான் தொடச்சிருவேன். அப்பனா என்ன உங்களுக்கு என்ன பிசுக்கு என்ன கரையெல்லாம் அதிகமா படியாது. இது மேக்ஸிமம் ஒரு 5 நிமிஷம் தான் டைம் வேலை எடுக்கும், நம்மளுக்கு அதிக வேலையும் எடுக்காது. ஓகேங்களா? ஆனா அதை நம்ம வந்து ரெகுலரா பண்ணிட்டு இருக்கப்ப மிஷின் வந்து ரொம்பவே நீட்டாவே நம்மளால மெயின்டைன் பண்ணிக்க முடியும். அது இல்லாம நான் மிஷின் போட்டிருக்க இடத்துக்கு பக்கத்துலேயே எனக்கு வந்து அடுப்பு இருக்கனால அடிக்கடி எண்ணெய் கரை படிஞ்சுக்கிட்டே இருக்கும். என்னோட மிஷினை நான் பாதுகாக்கணும்னா கண்டிப்பா நான் தொடச்சுதான் ஆகணும். இதுக்குன்னு செப்பரேட் ரூம் எல்லாம் கிடையாது எனக்கு. ஒரே ரூமுக்குள்ள அடுப்பு இருக்கும், கிச்சன் இருக்கும், ஹாலுக்குள்ள எல்லாமே இருக்கும். எங்க வீடு ரொம்ப குட்டி வீடு தான், அதனால எங்க வீடு அப்படிதான் இருக்கும். அது மாதிரி இந்த இடத்துல இந்த மைன்யூட்டான இடத்துல எல்லாம் வந்து நீங்க நல்லா இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு தொடச்சி விட்டுட்டீங்கன்னா அந்த எண்ணெய் கரை படியாது. அது இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா இருக்க இதெல்லாம் விழுகாது. டெய்லியும் துடைக்கிறேன் நான் அவ்வளோ அழுகு சேரும். அதே மாதிரி இந்த பிசுறு பார்த்தீங்கன்னா இந்த இடுக்குலலாம் அதிகமா இருக்கும். அந்த இடத்துல நான் கொஞ்சம் நல்லா எடுத்து விட்டுட்டீங்கன்னா ரொம்ப நாள் உழைக்கும். அதே மாதிரி இந்த பாபின் நம்ம இது இருக்கும் பார்த்தீங்களா ஸ்ப்ரிங், அந்த இடத்துலலாம் நல்லா எடுத்து விட்டுருங்க. ஏன்னா நூல் நம்ம பிசுறு போய் மாட்டிக்கிட்டே இருக்கும். அந்த நம்ம சரியாக கவனிக்கல அப்படின்னா லூப் அடிக்க ஸ்டார்ட் ஆகும். அந்த இடம்லாம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணோம்னா ரொம்ப மிஷின் வந்து ரொம்ப நாளைக்கு உழைக்கும். இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, ஆயில் வந்து எப்படி மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. மாத்திட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து ஆயில் மாத்திட்டேன். நான் மிஷின் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துல ஆயில் மாத்திட்டேன். ஆயில் மாத்துறதுக்கு எதுவும் மெத்தட் இருக்கா, இல்லை இப்பதான் மாத்தணுமா அப்பதான் மாத்தணுமான்றது கிடையாது. நீங்க ஆயில் வந்து உங்களோட செயின் அந்த மாத்தின ஆயிலை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஆயில் தான் வந்து மாத்தின ஆயில். ஓகேங்களா? இந்த ஆயில் வந்து இந்த ஆயில் தான் மிஷின்ல நான் தைக்கிறப்ப போட்டு மிஷின் வாங்கின புதுசுல போட்டு கொடுத்திருந்த ஆயில். இது வந்து இந்த கலர் சேஞ்ச் ஆச்சு. இதை விட இந்த டார்க்கால கருப்பு கலராலாம் ஆகும். அந்த மாதிரி அளவுக்கு கொண்டுட்டு போய் நம்ம சேஞ்ச் பண்ணாம நார்மலா இந்த அளவுக்கு ஒரு பெட்ரோல் கலர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கலர் வந்தோடனே சேஞ்ச் பண்றது மிஷினுக்கு ரொம்பவே பெட்ரு. ஏன்னா நான் ஷாப்ல வேலை பார்க்குறப்ப எனக்கு அப்படிதான் சொல்லி நான் அப்படிதான் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன், அப்படிதான் நான் பார்த்திருக்கேன். இப்போ வாங்கின ஆயில் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் வாங்கிட்டு வந்தாங்க ஹஸ்பண்ட். இந்த ஆயில் கிட்டத்தட்ட 1 லிட்டர் இருந்தது. அதுல வந்து இவ்வளோ நான் வந்து ஊத்திட்டேன், இவ்வளோ இருந்தது, இவ்வளோ ஊத்திட்டேன். ஊத்திட்டு மிச்சம் இவ்வளோ ஆயில் இருக்கு. இந்த ஆயில் அப்படியே நீங்க என்ன பண்ணுவீங்க, தூக்கி போட்டுருவீங்களான்னு கேட்பாங்க. இல்லை, நான் அப்படி தூக்கி போட மாட்டேன். என்னோட பழைய மிஷினுக்கோ இல்லை வீட்டுல ஏதோ யூசேஜுக்கோ ஏதாவது அந்த இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால அந்த ஆயில் நான் தூக்கி போட மாட்டேன் அவ்வளோ சீக்கிரத்துல. அந்த சின்ன மிஷின் வச்சிருக்கனால, ஆல்ரெடி பழைய மிஷின் வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஆயில் அந்த மிஷின் இருக்கனால அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஆயில் வந்து நான் அதுல விட்டுக்குவேன் அடிக்கடி. ஏன்னா அந்த மிஷின்ல நம்ம ஆயில் விட்டு வச்சிருந்தோம்னா நல்ல கண்டிஷன்ல இருக்கும். இப்ப இருக்க ஆயில் என்ன கலர்ல இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ உங்கள்ட்ட கொஞ்சம் க்ளோஸ் அப்லேயே காமிக்கிறேன். இப்ப இருக்க ஆயில் பாருங்க, இப்ப மாத்தி கிட்டத்தட்ட எனக்கு 2 மந்த் இருக்கும். இப்ப இருக்க ஆயில் இந்த கலர்ல தான் இருக்கு. ஓகேங்களா, இந்த கலர்ல இருக்கு. அது மாதிரி இந்த இடத்துல ரொம்ப டஸ்ட் வந்து ஃபார்ம் ஆயிருக்கும். அது வந்து எனக்கு டைம் கிடைக்கிறப்ப ரொம்ப டீப் கிளீன் பண்றப்ப மட்டும்தான் இந்த டஸ்ட் எல்லாம் எடுத்து விடுவேன். சப்போஸ் இது மாதிரி திறந்து பாக்குறேன்றப்ப வந்து டைம் இருந்துச்சுன்னா வந்து கிளீன் பண்ணிடுவேன். இல்லைன்னா வந்து அப்படியே விட்டுருவேன். ஏன்னா ரொம்ப மைன்யூட்டா கிளீன் பண்ணணும். இந்த ட்ரேலாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த ட்ரேலாம் மைன்யூட்டா கிளீன் பண்ணணும். அதனால வந்து அதுக்கு டைம் பொறுமையா எடுத்து மட்டும் தான் நான் கிளீன் பண்ணுவேன். அது கிளீன் பண்றப்ப எப்பவுமே மிஷினை கிளீன் பண்றேன், ரொம்ப டீப் கிளீன் பண்றேன், இல்லைன்னா ஆயில் சேஞ்ச் பண்றேன் அப்படின்னா வந்து கண்டிப்பா வந்து எந்த கிளாத்தையுமே பக்கத்துல வச்சுக்கவே மாட்டேன். அது கஸ்டமர் கிளாத் கொடுத்த ட்ரெஸ் மெட்டீரியலை பக்கத்துல வச்சுக்கவே மாட்டேன். ஏன்னா வந்து ஆயில் படிஞ்சிருச்சுன்னா ரொம்பவே கஷ்டம், அதை போக்குறதும் கஷ்டம், அதை வந்து கிளீன் பண்றது அதை விட கஷ்டம். அது இல்லாம வந்து அது ரொம்ப நம்மளுக்கு தேவையில்லாத டென்ஷனும் கூட, தேவையில்லாம நம்மளுக்கு கெட்ட பேரும் உண்டாக்கும். அதனால வச்சுக்கவே மாட்டேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒரு 4, 4:30க்கெல்லாம் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் வா, இவ்வளவு கிளாத் வாங்கணும் அப்படின்னா சரி வா வெளிச்சமாவே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டாங்க. கூட்டிட்டு போயிட்டு நான் ஒரு கல்யாண ஜாக்கெட் காமிச்சேன் பாத்தீங்களா, அதுக்கு வந்து நான் அதுல இருக்க ப்ளூ ஷேட்ல தான் கேட்டேன். இந்த மாதிரி டிசைன், ஆரி ஒர்க் டிசைன். என்னால ஆரி ஒர்க் போட தெரியும், பட் எனக்கு டைம் இல்லாதனால என்னால போட முடியாது. ஒரு 2 டேஸ்க்குள்ள டெலிவரி போடணும். அது இல்லாம இவ்வளோ கிளாத் இருக்கப்ப அதை நம்ம யோசிச்சுதான் பார்க்கணும். அதனால இந்த மாதிரி வாங்கி வச்சாலும் அது கொஞ்சம் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். சிமிலரா நம்ம saree கலர்லயே blouse இருக்கறனால கொஞ்சம் இது நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. நம்ம டிசைன் வச்சாலும் அந்த அளவுக்கு எடுத்து கொடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிதான் டிசைன் தான் நான் ப்ரிஃபர் பண்ணேன். இதுவே வந்து 300 ரூபாய் கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா லேஸ், மற்ற கிளாத்துக்கெல்லாம் லேஸ் தேவைப்பட்டுச்சு, லேஸு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அட்டையில தான் நான் எப்பவுமே நூல் ஏதாவது தேவை, லேஸ் ஏதாவது தேவை அப்படின்னா வந்து நான் கட் பண்ணி அதை பின் பண்ணி எடுத்துட்டு போயிருவேன். எழுதி எத்தனை மீட்டர் லைனிங் வேணும், எத்தனை மீட்டர் லேஸ் வேணும், என்னென்ன நூல் கண்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அது ரொம்ப ரொம்ப ரொம்பவே ஈஸியா இருக்கும். நம்ம தூக்கிட்டு அலைய வேண்டாம், துணிங்களையும் சேர்த்து தூக்கிக்கிட்டு அலைய தேவையில்ல.
இந்த கல்யாண blouse க்கு லைனிங் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் நான் சரி அதே சேர்த்தே வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துட்டு போயிருந்தேன். சரின்ட்டு அதுக்கும் லைனிங் எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். நான் வந்து ஒரு திங்கிங்கோட போனேன். நாட்டு வந்து டபுள் ஷேட்ல வாங்கலாம். என்கிட்ட அந்த டபுள் ஷேட் நாட்டே கிடையவே கிடையாது. சரி எல்லாமே வந்து அங்கே போன ஷாப்லேயும் சிங்கிள் ஷேட் மட்டும் தான் வச்சிருந்தாங்க. அந்த பின்னி பின்னி டபுள் ஷேட்ல சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா அந்த மாதிரி கிடைக்கல. எல்லாத்துக்குமே சிங்கிள் ஷேட் மட்டும் தான் இருந்துச்சு. சரி அதே கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி மொத்தமா பர்ச்சேஸ் பண்ணணும். திருச்சிக்கு போய் தான் வாங்கினா ரொம்பவே கம்மியா இருக்கும். இங்க வந்து ரேட் கொஞ்சம் பக்கத்துல வந்து அதிகம் தான். இருந்தாலுமே வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜென்ட்டுக்கு நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். கஸ்டமர்கிட்ட அதோட அமௌண்ட்டே நான் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து நான் இவ்வளோ இந்த வாங்கிட்டு வந்த டைமிங்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே ரெண்டு லைனிங் blouse மட்டும் தான் ஸ்டிச் பண்ணி வச்சிருந்தேன். அதுல ஒரு முக்கால்வாசி blouse ஐ முடிச்சிடலாம், ஒரு 7 blouse ல ஒரு 5-6 ப்ளவுஸ்னாச்சும் முடிச்சிடலாம், 5 ப்ளவுஸ்னாச்சும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் செட்டோட இருந்தேன். நான் கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு blouse தான் ஸ்டிச் பண்ண முடிஞ்சிச்சு. மற்ற blouse எல்லாம் அப்படியே பெண்டிங் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா சரி வந்து தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டோட தான் போயிருந்தேன். கடைசியில பாத்தீங்கன்னா கஸ்டமர் இந்த காமிச்சேன் பாத்தீங்களா, ஒரு 3 செட் வந்து blouse saree எல்லாம் காமிச்சேன் பாத்தீங்களா. அதுல வந்து ஒரு 5 blouse, 3 நார்மல் blouse, 2 lining blouse, அது 2 ஒன்று வந்து மாடல் blouse, மொத்தமா இவ்வளவு blouse நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டியது இருந்தது. அந்த கஸ்டமர் ஃபோன் பண்ணி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து செவ்வாய்க்கிழமை ஈவினிங் தான் கொண்டு வந்து கொடுத்திருந்தாங்க. நான் புதன்கிழமை தான் இதை போய் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு வெள்ளிக்கிழமை காலையில எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னு கேட்டதுக்கு வந்து இல்ல நாங்க வந்து வெளியூர்ல தான் ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம், அதனால வெள்ளிக்கிழமை மத்தியானமே நாங்க கிளம்பி போயிடுவோமா, கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா ஸ்டிச் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. பேமெண்ட் அட்வான்ஸ் பேமெண்ட் எல்லாமே கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஒரு 500 ரூபா மட்டும் பெண்டிங் தான், அதை தச்சது முடிச்சதுக்கு அப்புறம் கொடுத்துருவாங்க. எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா வந்து இருக்க blouse வந்து ஏற்கனவே அந்த கல்யாண blouse 2 blouse, அதுவுமே கல்யாணத்துக்கு இதுவுமே கல்யாணத்துக்கு, நம்ம இதுவுமே ஸ்டிச் பண்ணணும் அதுவுமே ஸ்டிச் பண்ணணும். ரொம்ப வந்து ஹெட்டேக்கா போயிட்டே இருந்தது வேலை. அதனாலதான் சரியா வீடியோவும் போடவும் முடியல என்னால. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த blouse எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்படி ஃபோன் பண்ணி சொன்னதுக்கப்புறம் நம்ம டைமே வேஸ்ட் பண்ணவும் முடியாது. என்ன பண்ணிட்டு சரி ஃபர்ஸ்ட் நம்ம வந்து 2 3 நார்மல் blouse, ஒரு liningblouse அந்த இதை ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் modelblouses வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா பாப்பாவை வச்சுக்கிட்டு தான் இந்த blouse எல்லாம் ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எப்பவுமே பாப்பா தூங்குறப்ப முக்கால்வாசி டைம் அப்படித்தானே தப்பேன். இல்லைன்னா பாப்பாவை வெளியில விளையாட விட்டுட்டு அப்படிதான் தப்பேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அப்பதான் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீ மைண்டடா இருக்கும். ஏன்னா பாப்பா வந்து மிஷினுக்கு அடியில அடியில வந்துகிட்டே இருப்பாங்க, விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒண்ணு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சடனா நம்ம அதுல ஃபோக்கஸ் பண்ண முடியாது, நம்ம தைக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால அவங்களுக்கு சரி இது மூணே நம்ம ஃபர்ஸ்ட் நாளையும் முடிச்சுட்டு நம்ம வந்து அடுத்து நம்ம தைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி இந்த 4 பிளவுஸையும் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நெக்ஸ்ட் அந்த modelblouses ஆகட்டும், அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே எடுத்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 மணி போல் மிஷினில் உட்காந்துருப்பேன். ஒரு 8-9 மணி இருக்கும். ஒரு 3 மணி நேரத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 blouse ஸ்டிச் பண்ண முடித்தேன். ஏன்னா வந்து நார்மல் blouse வந்து ஈஸி தான், எனக்கு ஒரு 20 நிமிஷம் தான் ஆகும், அதுக்கு மேலே டைம் எடுத்துக்காது. அதனால கொஞ்சம் ஈஸியாக ஒரு 9, 9:30க்குள்ள நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன் எல்லாமே. அதே சமயத்தில் அந்த ஸ்டிச் பண்ண blouse எல்லாத்துக்குமே நைட்டே கொக்கி கச்சி வச்சுட்டேன். ஏன்னா வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும் எனக்கு. இந்த புதன்கிழமைக்குள்ள நான் 4 ப்ளவுஸையும் ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து எந்திரிச்சு மற்ற இந்த மாடல் blouse இருக்கு பார்த்தீங்களா, அதை நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடித்தேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு எக்ஸ்ட்ரா இருந்த blouse, இந்த ஒரு ஷிம்மரி ஷேட்ல இருக்கு பார்த்தீங்களா ப்ரௌன் கலர்ல, அது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு blouse கொடுத்துருந்தாங்க சடனாக வந்து. இதுவும் வந்து கஸ்டமரோடது கொடுத்துருமா, இதே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு. இந்த வீடு இவங்க வந்து இந்த வீட்டுக்கு ஆப்போசிட் வீடு, அவங்களும் மேரேஜுக்கு போறனால எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னனால வந்து அதையும் நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. ஃபைனலாக அந்த கல்யாண ப்ளவுஸ்க்கு இந்த மாதிரி தான் டிசைன் பண்ணி கொடுத்துருந்தேன். லேஸ் வச்சு முக்கால்வாசி லேஸ் வச்சு மட்டும் தான் டிசைன் பண்ணியிருந்தேன். அந்த ஃப்ளீட்டர் டைப்ல மட்டும் saree கிளாத்ல இருந்து கொஞ்சமா எடுத்து மட்டும் அந்த ஃப்ளீட்டர் டைப்ல வந்து டிசைன் பண்ணியிருந்தேன். மற்றது எல்லாமே முக்கால்வாசி லேஸு, ஸ்டோன் லேஸு அந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து தனியா அதுக்குன்னு வந்து ஸ்டிச் பண்றதுக்கெல்லாம் எனக்கு டைமே இல்லை. அந்த அளவுக்கு என்னால யோசிக்கவும் முடியல, எப்படா ஒர்க்கை முடிப்போம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இந்த இதுக்கு வந்து நான் எவ்வளோ சார்ஜ் பண்ணியிருந்தேன்னு கேட்டிங்கன்னா 550 வந்து சார்ஜ் பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து லேஸே ரொம்ப கூட, அந்த மேலே வச்சிருக்க லேஸ் எல்லாம் வந்து ரேட் கூட சொல்லியிருந்தாங்க. மீட்டரே வந்து 45 ரூபா கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதனால கொஞ்சம் ரேட் அதிகனால நான் அதுக்கு அந்த அளவுக்கு வந்து ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஸ்டிச் பண்ணிட்டு லேஸ் மட்டும் ஃபிட் பண்ண சொன்னாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் பானைக்கு கேட்டிருந்தாங்க. பானைக்கு வந்து அந்த அளவுக்கு சூட் ஆகாது அப்படின்னு சொல்லவும், சரிம்மா உனக்கு பிடிச்ச மாதிரி நெக் வச்சிருங்க அப்படின்னு நான் ஸ்டார் நெக் வச்சு கொடுத்துட்டேன். மொத்தம் 3 நார்மல் blouse, அது வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரா இன்னொரு லைனிங் ப்ளவுஸையும் ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. ஃபைனலாக எல்லா ப்ளவுஸையும் ஸ்டிச் பண்ணி முடிச்சு கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணிட்டேன். அந்த கல்யாண blouse காமிச்சேன் பார்த்தீங்களா, ஒரு க்ரீன் கலர் ஷேட் கல்யாண blouse, அதையுமே ஃபினிஷ் பண்ணி கஸ்டமர்கிட்ட டெலிவரி கொடுத்துட்டேன். ஃபைனலாக இப்போ நான் வீடியோ அப்லோட் பண்ணுற டைமில் வந்து எந்த ஒரு அர்ஜென்ட் ஒர்க் எதுவுமே இல்லை, எல்லாத்தையுமே டெலிவரி பண்ணிட்டு ஃப்ரீயாக மைண்ட் இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா வந்து ஒரு 2 டேஸ் 3 டேஸ் ரொம்ப ஹெவி ஒர்க்கு, ரொம்பவே டென்ஷனாகவே இருந்தது. இப்போ கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயாக இப்போ தான் வந்து வீடியோ போடுறதே டைம். இனி நெக்ஸ்ட் வீடியோ வந்து ரெகுலராக நான் போட்டுகிட்டே இருப்பேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காம ஒரே ஒரு தம்ஸ் அப் வந்து கொடுத்துட்டு போயிருங்க. நெக்ஸ்ட் கண்டிப்பாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.